வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் விவசாயி சிவகுரு பேசுகிறேன். தற்போது நம்ம பார்த்து பார்த்து கொண்டு இருக்குது போச்சம்பள்ளி பகுதியில் தான். இது வந்து பார்க்கும்போது பாருங்கள், இன்றைக்கி வந்து தோத்தாபுரி என்கிற பெங்களூரா இந்த அறுவடை வந்து வந்துருச்சுங்க. ஆனால் மிக சிறப்பான முறையில் பாருங்கள், மானாவாரி மகசூல் தான். நல்லா ஒரு தரமான காய் வந்திருக்கு. ஆனால் விலையோ கண்டிப்பாக கிடையாதுங்க, ரொம்ப கம்மியாக தான். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்து இருக்கிறது வீடியோவை பார்க்கும்போது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் இந்த பதிவு. பாருங்கள், இப்போ நல்லா சிண்டிகேட்டை போட்டுக்கிட்டு மாங்குள் நிறுவனம் மிகவும் மோசமான நிலைமையில தான் விவசாயிகளை வந்து தள்ளிட்டுருக்கு. நமக்கோ தமிழக அரசு மூலியமாக எந்த ஒரு சலுகையும் கிடைக்க போகிறதில்ல. இது வரைக்கும் எல்லா வருடங்களும் இதே போராட்டம் தான். நம்ம அண்டை மாநிலத்தில் இருக்கவங்க ஆந்திரா, கர்நாடகாலாம் பார்க்கும்போது விவசாயிகளுக்கு மா விவசாயிகளுக்குன்னு ஒரு தனி ஒரு கிலோவுக்கு நீ இவ்வளோன்னு ஒரு சப்சிடியை ஒதுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து எடுக்கிற வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா சித்தூர்லலாம் நாங்கள் கேட்டிருக்கோம். அங்கே வந்து பார்க்கும்போது சூட்டுன்றதே கிடையாது. இங்கே வந்து ஆயிரம் ஒரு டன்னுக்கு வந்து ஐம்பது கிலோ சூட்டுன்றாங்க. அதே வந்து மாங்குள் நிறுவனத்தினுடைய நம்ம போய் கேட்கும்போது நம்ம கிட்ட சூட்டு வாங்க மாட்டாங்க, அங்கே நெட் கேஷ் கொடுத்து வாங்குறாங்க. இந்த இயரை பார்த்திங்கன்னா சிண்டிகேட்டை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ரேஞ்சில் வந்து பார்க்கும்போது அஞ்சு ரூபான்னு எடுக்கிறாங்க அல்வா தோத்தாபுரி. பாருங்கள், நம்ம அண்டை மாநிலத்திலேருந்து அல்போன்ஸ் ஏற்றிட்டு வராங்க. அண்டை மாநிலத்திலேருந்து ஏற்றிட்டு வந்து நமக்கு தான் மேனுஃபேக்சரிங் போடுறாங்க. அது வந்து மாங்குள் நிறுவனத்து மூலிமா அது அந்த மாதிரி கூழு மாங்குள் கெட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம கிருஷ்ணகிரியுடைய மாவட்டத்தினுடைய பேர் தான் வந்து கெடுது. ஏன் இந்த மாதிரி சிந்திக்க மாட்டேன்றாங்க விவசாயிகள்? ஏன் ஒற்றுமையை சேர மாட்டேன்றாங்க? கொஞ்சமாவது யோசனை பண்ணுங்கள். விவசாயம் முதுகெலும்புன்ற இந்தியா லெவலுக்கு இது. ஆனால் எந்த ஒரு செயல்பாடுமே கிடையாது. பெயரளவு தான் அரசியல்வாதிகள் வந்து செய்கிறாங்களே தவிர மாவட்ட நிர்வாகம் பாருங்கள், முத்தரப்பு மீட்டிங் போட்டாங்க, விரைவில் போடுறோன்னு சொல்லியிருக்காங்க. விரைவில் போடுறோன்னா எப்போ மாங்காய் அறுவடை முடிஞ்ச முன்னாடிங்களா? ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி கிருஷ்ணகிரியில் சுமார் நாற்பது ஹெக்டேர் சாகுபடியில் இருந்தது. தற்போது பார்க்கும்போது முப்பத்தஞ்சாயிரம் ஹெக்டேர் மட்டும்தான் இருக்குது. மற்ற இதை பார்த்து வீடியோ கமெண்ட் கூட பண்ணலாம். ஏங்க நீங்கள் லாஸ் ஆகிற விவசாயி ஏன் போயிட்டு வேறு விவசாயங்களை செய்யலான்ட்டு. சொல்வது ஈஸி, செய்வது கஷ்டங்க. ஒரு விவசாயத்தை அழிச்சிட்டு இன்னொரு விவசாயம் போகும்போது வந்து மாத சம்பளம் கிடையாது. அதனால் ஒவ்வொரு விவசாயிகளும் சிந்திக்க வேண்டிய விஷயம். அதே நம்ம பாருங்கள், அப்பிடாவிலேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம அண்டை மாநிலத்திலேருந்து ஏற்று வந்து ஏற்றுமதி பண்ணிவிட்டு லாபம் வந்தால் அண்டை மாநிலத்துக்கு போகுது, நஷ்டம் வந்தால் தமிழ் நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு போகுது. இது விரைவில் ஒரு நல்ல தீர்வு காணும். பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு விவசாயம் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து விவசாய சங்க தலைவர் சிவகுரு.